தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டு வரும் புதிய ரயில் பாதை திட்டமான திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம் மீண்டும் புத்துயிர் பெற்று இருக்கின்றது. இந்த வழித்தடத்தில் ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகள் தற்போது துவங்கி இருக்கின்றது. மேலும் தஞ்சாவூர் பழனி வழியாக இயக்கப்படும் தாம்பரம் போத்தனூர் சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக தாம்பரம் போத்தனூர் சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number zero six one eight five zero six one eight six Tambaram Podanur Podanur Tambaram weekly special. கோடை காலத்தை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில் சேவையை மேலும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தாம்பரத்திலிருந்து மே ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் ஜூன் ஆறு ஆகிய ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் போத்தனூருக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து மே பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று, எட்டு ஆகிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு போத்தனூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்துக்கு மறுநாள் திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இரு மார்க்கத்திலும் மொத்தமாக ஐந்து வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்ல ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பனிரெண்டு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. இதற்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டு வரும் ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் தான் திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம். பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த ரயில் பாதை திட்டம் தற்போது புத்துயிர் பெற்றிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு புதிய ரயில் பாதை திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட போதிலும் இந்த ஒரு திட்டத்திற்கு மட்டும்தான் கடந்த சில ஆண்டுகள்ல குறிப்பிடப்பட்ட நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சுட்டே வந்தாங்க. இந்த ஆண்டு இந்த திட்டத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க அப்படிங்கிற குறித்தான தகவல் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. ஏனென்றால் பிங்க் புக் நடைமுறையை இந்திய ரயில்வே நிறுத்திவிட்டது. இந்த பிங்க் புக் மூலமாக எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க அப்படிங்கிற குறித்தான முழு தகவலும் கிடைக்கப்பெற்றது. ஆனால் அதற்கு பதிலாக வேறு ஒரு ஆவணம் மூலமாக தெரிவிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு இந்த ஒரு பிங்க் புக் நடைமுறையுமே நிறுத்திட்டாங்க. அதனால இந்த வருஷம் இந்த திட்டத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனாங்க குறித்தான எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில தான் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளில் தற்போது பணிகளானது துவங்கி முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆரணி முதல் திம்ரி வரை ஷோலிங்கூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் சிக்னலிங் அமைப்பதற்கான டெண்டரை வந்து வெளியிட்டிருந்தாங்க தெற்கு ரயில்வே. தற்போது அதற்கான ஒவ்வொரு கட்ட பணிகளையும் அந்தந்த துறை சார்பாக எடுத்திருக்கிறாங்க. இந்த திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டத்தில் ஏற்கனவே வாலாஜா ரோடு சந்திப்பு முதல் ராணிப்பேட்டை வரை சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டு முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு தற்போது அங்கிருந்து சரக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. பயணிகள் ரயில் போக்குவரத்து என்பது இந்த ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு கிடையாது. சரக்கு ரயில்கள் மட்டும் ராணிப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்கின்றது. ராணிப்பேட்டை என்பது ஒரு ஹால்ட் ரயில் நிலையம். இந்த ராணிப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு பிறகு எந்த ஒரு பணிகளுமே துவங்கப்படவில்லை. பாலாற்றின் குறுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாலம் கட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி செய்யாறுல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாலம் ஆற்றின் குறுக்கே கட்டி இருக்கிறாங்க.
இந்த பணிகள் மட்டும்தான் அப்போது நடைபெற்றதே தவிர ரயில் பாதைக்கான எந்த ஒரு பணிகளுமே துவங்கப்படாமல் தான் இருந்துச்சு இத்தனை வருஷமாவே. இந்த ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாலாஜா ரோடு முதல் ராணிப்பேட்டை வரை முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு எலக்ட்ரிக் இன்ஜின் ட்ரையல் எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. மிஷின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலக்ட்ரிபிகேஷன் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இந்த ஆறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இனிமேல் அமைக்கப்படக்கூடிய அனைத்து புதிய ரயில் பாதை திட்டங்களுமே மின்மயமாக்கலுடன் கூடிய புதிய ரயில் பாதை அல்லது அகல ரயில் பாதை திட்டமாக தான் வர இருக்குது. தற்போது அமைக்கப்பட இருக்கும் திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டமும் அது போல தான் வர இருக்குது. அதாவது புதிய ரயில் பாதை அமைக்கப்படும் பொழுதே அதில் மின்மயமாக்கல் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். திண்டிவனத்திலிருந்து வந்தவாசி, செய்யாறு, ஆரணி, ராணிப்பேட்டை, வாலாஜா ரோடு, சோளிங்கர் டவுன் வழியாக நகரி வரை இந்த ரயில் பாதை சுமார் நூற்றி எண்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு செல்ல இருக்குது. இதுல தற்போது ஆரணி முதல் ராணிப்பேட்டை மற்றும் வாலாஜா ரோடு முதல் சோளிங்கர் டவுன் போன்ற பல்வேறு பகுதிகளை பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. அந்த இமேஜஸ் தான் நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. மிக விரைவில் தமிழ்நாட்டில் ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் திறக்கப்பட இருக்குது அப்படின்னா அது இந்த ஒரு ரயில் பாதை தான். மிகவும் நீளமான ஒரு ஸ்ட்ரெச் தான். இதுல நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகள் எல்லாமே முடிவடைந்து விட்டது. தற்போது ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த பணிகள் அனைத்துமே நிறைவு பெற்று தமிழ்நாட்டில் ஒரு புதிய ரயில் பாதையாக இந்த ரயில் பாதை வந்து திறக்கப்பட இருக்குது. இதே போலதான் நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இடையே திருக்குவளை வழியாகவும் ஒரு புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருது. இதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரயில்வே கேட் அமைப்பதற்கான டெண்டர் எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு புதிய ரயில் பாதை திட்டத்தெல்லாம் இருக்குது. பட் இதுல இப்போ வரைக்குமே எந்த ஒரு ட்ராக் ஒர்க்ஸுமே ஸ்டார்ட் ஆகல. இருப்பினும் இந்த இரண்டு திட்டங்கள் மட்டும்தான் இப்போது புதிய ரயில் பாதை திட்டங்களாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வரக்கூடிய ஒரு திட்டங்களாக இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.